Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.
Retro ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த ஆனி மாத பெயர்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா புத பகவான் மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு இருபத்தி மூணாம் தேதி ஜூலை மாதம். அதுக்கப்புறம் சுக்கிர பகவான் மேஷத்துலேருந்து தன்னோட சொந்த வீடான ரிஷபத்துக்குள்ளே போகிறார். இப்போது இதை இதை சார்ந்து இதை பேஸ் பண்ணி தான் பலன்கள் வந்து இந்த ஆனி மாதத்துக்கு மாறுபடும். இந்த ஆனி மாதத்தில் ஏற்படக்கூடிய ரெண்டு பிர ரெண்டு பெயர்ச்சிகள், புத பகவான் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு போகிறாரு. அதே மாதிரி சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறாரு. Sanibhagwan வக்ரம் ஆகிறாரு. வக்ர காலங்கள் ஆறு மாத காலகட்டங்கள். இந்த இதை சம்பந்தப்பட்டு இந்த ஆனி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையான பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்றதை இப்போதைக்கு நம்ம பார்ப்போம். அன்பான தனுராசியில் பிறந்த அன்பர்களே, நல்லொழுக்கமும் கீர்த்தியுடன் விளங்கும் தனுராசி அன்பர்களே, இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துகிற தனுராசி அன்பர்களே, யாருக்கும் வளைந்து கொடுக்கக்கூடிய தனுராசி அன்பர்களே, எப்படி வில்லு வளைச்சா வளையுமோ இப்படி வளைஞ்சு கொடுக்குறவங்க தான் நீங்கள். அதே சமயம் நேர்மத்துக்கு இடத்த கொடுக்கக்கூடிய நேர்மைக்கு இடம் கொடுப்பவர்களும் நீங்கள் தான். நேர்மை தவறாமல் இருப்பவர்களில் நீங்களும் வருவீங்க, துளராசி அன்பர்களும் வருவாங்க. ஆறாம் இடத்துல இருந்த gurubagavan கடந்த மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பெயர்ச்சியாகி உங்களோட ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஆனி மாத பலன்களை பொறுத்த வரைக்கும் ஆனி மாதம் ரிஷபத்திலிருந்து சூரிய பகவான் வந்து குருவோடு சேர்ந்து மிதுன ராசியில் உட்காந்துட்டார். ரெண்டு பேருமே பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் ஏழுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய புதனும் ராசி அதிபதியான குரு பகவானும் மூன்று பேருமே கேந்திரஸ்தானமான ஏழாம் இடத்துல உட்காந்துருக்காங்க. உங்களோட பத்துக்குடைய இன்னொரு கேந்திராதிபதியான புத பகவான் பத்தாம் இடத்துக்கு அவருக்கு இன்னொரு பத்தாம் இடமான தன்னோட சொந்த வீடு மிதுனத்தில் போய் உட்காந்துருக்காரு. தொழிலில் நல்ல மேம்பாடு இருக்கும், தொழில் மேன்மை அடையும், தொழிலில் வரக்கூடிய வரவேண்டிய விஷயங்கள் எல்லாமே வந்து சேரும். பங்குச் சந்தைகள் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். தனுராசி அன்பர்களுக்கு தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஆனால் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ரொம்ப அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பங்குச்சந்தையில் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த குரு அஸ்தமனமான காலகட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலேருந்து ஜூலை மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் ஒரு மாத காலகட்டம் பார்த்தீங்கன்னா குரு வந்து அஸ்தமனமாயிருக்காரு. இந்த காலகட்டத்தில் திருமணங்கள்லாம் தள்ளி போடுறது நல்லது, ஏற்கனவே சொல்லியிருந்தேன். தங்கம் விலையில் வீழ்ச்சி இருக்கும் கட்டாயம் ஒரு மாத காலகட்டத்துக்கு. அது இல்லாமல் இந்த காலசர்வ தோஷமான காலகட்டமாக இருக்கிறதுனால எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்குள்ளே இருக்கிறதுனால இந்த திருப்பி ஏற்கனவே வந்த ஒரு வைரஸ் கிருமியினால் பிரச்சனைகள் ஏற்படும், உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படாத வண்ணம் நீங்கள் பார்த்துக்கணும். தைரியமாக எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணுவீங்க. தைரியமாக எல்லாமே நட தைரியமாக எல்லாத்தையுமே இறங்கி செய்வீங்க. யார் யாரெல்லாம் செய்ய முடியாத விஷயங்களை செஞ்சு காட்டக்கூடிய செஞ்சு காட்டக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. அந்த கிரகநிலைகள் இப்போ உங்களுக்கு கை கொடுக்குது. அதனால் வந்து நானும் போருக்கு போகிறேன் அந்த மாதிரி போகலாம், சரிங்களா? நானும் வந்து எல்லாத்தையும் செஞ்சு முடிப்பேன் அப்படின்ற ஒரு நிலை இப்போ கண்டிப்பாக வரும். தொழில்காரகனான புதன், தொழில் ஸ்தானாதிபதியான புதன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி தன்னோட சொந்த வீடான மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு வர்றார். எப்போவுமே கடகராசி அஷ்டமாதிபதித்துவம், கடகராசி வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானம் தனுராசிக்கு. சனி பகவானால் கூட அவ்வளோ பெரிய கஷ்டத்தை தரமாட்டார் உங்களுக்கு. ஆனால் சந்திர பகவான் கட்டாயம் தருவார். ஏன்னா முதல் தர அஷ்டமாதிபதி அவர் தான். அவரோட தசை நடக்கும்போது இந்த ஏழரை சனியோ அஷ்ட அர்த்தாஷ்டம சனியோ இல்லை அஷ்டம சனியோ வந்ததுன்னா வீரியம் ஜாஸ்தி இருக்கும். பத்து வருஷ தசை சந்திர தசை, இந்த பத்து வருஷ சனி தசை, பத்து வருஷ சந்திர தசையோட சனி பகவானோட இந்த கோச்சாரம் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி வரும்போது பலன்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப கீழே தான் இருக்கும். எப்படின்னா சொல்ல முடியல, அந்த மாதிரி இருக்கும் பலன். தேய்பிறையில் விஷயங்கள் உங்களுக்கு நல்ல நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் தேய்பிறையில் பண்ணுங்கள். தனுராசி அன்பர்களும் சரி, சிம்ம ராசி அன்பர்களும் சரி, கும்பராசி அன்பர்களும் சரி, தேய்பிறையில் பண்ணுற விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும். வளர்பிறையில் இருக்கும்போது சந்திரன் வந்து பலம் ஓங்கி இருப்பார் இல்லையா, வளர வளரக்கூடிய நிலை. அதனால் வந்து அவரால் உங்களுக்கு பெருசாக எதுவும் நன்மை நடக்காது. தனுராசிக்கு சந்திரனாலும் நன்மைகள் ஏற்படுறது ரொம்ப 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 குறைவு, மிக குறைவு. நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் சந்திரனால் உங்களுக்கு நல்லது நடக்காது. முக்கியமாக இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இவங்கெல்லாம் சந்திரன் ஆதிக்கம் பெற்றவங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தனுராசிக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் கொஞ்சம் பெருசாக செட் ஆக மாட்டாங்க. அவங்களால மன உளைச்சல் தான் ஜாஸ்தி இருக்கும் அவங்களுக்கு. இப்போ ஒன்பதாம் இடத்துல பத்துக்கு பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல Sevvai யும் கேதுவும் சேர்ந்து உட்காந்துருக்காங்க. Sevvai வந்து உங்களுக்கு பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி, பாக்கியத்தை தரக்கூடியவர் அவர். யோக கிரகம், பாக்கியாதிபதி இல்லை, யோக கிரகம், பாக்கியத்தை தரக்கூடியவர். கேதுவோடு சேர்ந்து உட்காந்துருக்காரு. இத்தனை நாள் அஷ்டமஸ்தானத்திலிருந்து நீச்சம் பெற்ற Sevvai, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணவங்க, ரியல் எஸ்டேட்டில் பணம் வராமல் இருந்தவங்க, மருத்துவ மருத்துவ நுழைவு எழுதிட்டு மருத்துவ படிப்புக்காக நுழைவுத் தேர்வு எழுதிட்டு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இப்போ நல்ல காலகட்டம் தான். தனுராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக மருத்துவ மருத்துவராகக்கூடிய அமைப்பு தரக்கூடிய அந்த மருத்துவ படிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சில காலங்கள் தாமதமானாலும் கட்டாயம் வந்து அது கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போது Sevvai பகவான் வந்து ஜூன் மாதம் ஆறாம் தேதி கடகராசியிலேருந்து சிம்மராசிக்கு வந்தது. அது நல்ல அமைப்பு. மருத்துவ படிப்பு நுழைவுத் தேர்வு எழுதினவங்களுக்கு கட்டாயம் மருத்துவ சீட்டு கிடைக்கும். அதாவது மெடிக்கல் சீட் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலேஜ் தான் வேணும், அந்த காலேஜ் தான் வேணும்னாலும் கண்டிப்பாக அது கிடைக்கும். ஆப்ஷனலாக இதுதான் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவீங்க இல்லையா, கண்டிப்பாக வெயிட் பண்ணால் கிடைக்கும். பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. கேது ராகு சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால Sevvai வந்து என்னென்னா இந்த ராகு கேது ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சால் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க, திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் ஏற்படக்கூடிய சில சில சின்ன விஷயங்கள், தடைகள், தாமதங்கள்லாம் குறையும். கீழ்ப்பெரும்பள்ளம் போயிட்டு வாங்க, கேது பகவான் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். கும்பகோணத்தில் வனதுர்கைன்னு ஒரு சன்னதி இருக்குது. கும்பகோணத்தில் வனதுர்கை சன்னதி. அங்கே போனீங்கன்னா முக்கியமாக என்ன வேண்டுதல் அங்கன்னா, இந்த நீட் தேர்வு எழுதிட்டு மருத்துவ படிப்புக்காக காத்துட்ருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே கிடச்சிடுது. அங்கே போயிட்டு பாருங்கள், வனதுர்கை சன்னதி. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கூகுள் பண்ணி பாருங்கள், தெரியும். எல்லாமே வேண்டிட்டு சீட்டு கிடச்சதுக்கப்புறம், மெடிக்கல் சீட் கிடச்சதுக்கப்புறம் என்ன வேண்டுதலாக செலுத்தியிருக்காங்கன்னா எல்லாருமே ஸ்டெத்தஸ்கோப் தான் செலுத்தியிருப்பாங்க. அந்த கோவிலுக்குள்ளே பிரகாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டெத்தஸ்கோப் தான் தொங்கிட்டு இருக்கும். Doctor for example doctor Mahesh அப்படின்னா டாக்டர் மகேஷ் எம்பிபிஎஸ் இந்த வருஷம் படித்தேன், டாக்டர் டிஆர்ஸ்ரீ இந்த மாதிரி இந்த மாதிரி கீழே எல்லாமே இருக்கும். டாக்டர் மங்கையர்கரசி இந்த மாதிரி என்ன எல்லார் பேரும் போட்டு ஸ்டெத்தஸ்கோப் அப்படி இருக்கும். அந்த வனதுர்கை சன்னதியை பொறுத்த வரைக்கும் மருத்துவ படிப்புக்கு என்ன வேணாலும் அங்கே கண்டிப்பாக கிடைக்குது. மருத்துவ படிப்புக்கு எழுதிட்டு இந்த நுழை நீட்டு தேர்வு எழுதிட்டு மருத்துவ படிப்புக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அங்கே போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, கட்டாயம் உங்களுக்கு மருத்துவ மெடிக்கல் சீட் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா குரு பார்வையும் இருக்குது ராசிக்கு. குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மூன்றாம் இடம் தைரியஸ்தானத்தையும் பார்க்குறாரு. Sanibhagwan மூன்றாம் இடத்துல இருக்கார், ராகு மூன்றாம் இடத்துல இருக்குது, தைரிய வீரிய விஜயஸ்தானத்தில் இருக்கார். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம் தான். தொழில் ஸ்தானாதிபதியான புத்த பகவானும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருக்கார். அப்புறமா பார்த்தீங்கன்னா வக்ர ஆரம்பமாயிடுது. புத புதனும் வக்ரமாகிறாரு, Sanibhagwan வக்ரமாகிறாரு. சின்ன சின்ன குழப்பம் நிலைகள் ஏற்படும் அடுத்த மாதம், அதாவது ஜூலை மாதத்துலேருந்து எல்லாமே சரியாயிடும். ஆனால் நீங்கள் தேவையானது உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ இறைவனர்களால் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். தேய்பிறையில் கொஞ்சம் விஷயங்கள் தொடங்குங்க. வளர்பிறை தான் எல்லாருமே சொல்லுவாங்க, வளர்பிறை நல்லதுன்னு தான். தனு ராசிக்கு, கும்பராசிக்கு, சிம்மராசிக்கு வளர்பிறையை விட தேய்பிறை கட்டாயம் நல்லது செய்யும். நல்லதே நினைப்பும் நல்லதே நடக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் விசுவாச வருஷத்தில் ரெண்டு கிரகணங்கள், சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இருக்குது. இந்த செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய சந்திர கிரகணமானது கும்பராசியில் நடக்குது. சதயம் பூரட்டாதி நட்சத்திரங்களில் சந்திர கிரகணம் ஏற்படுது. அப்போ இந்த சதயம் ராகு சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களான சதயம், சுவாதி, திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரங்களும், அது இல்லாமல் பூரட்டாதி நட்சத்திரம் gurubagavan சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சாந்தி பரிகாரம் செய்து கொள்ளணும். எப்போனா இந்த கிரகண சமயத்தப்ப, இந்த செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தப்ப இதே மாதிரி சாந்தி பரிகாரம் பண்ணணும். அதே மாதிரி மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் மூணாம் தேதி இன்னொரு சந்திர கிரகணம் வருது. அது வந்து பூர நட்சத்திரம் சிம்மராசியில் ஏற்படுது. அப்போது சிம்மராசியில் பிறந்தவங்க எல்லாருமே கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். பூரம், பூராடம், பரணி இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கட்டாயம் பண்ணிக்கணும். அதே மாதிரி மகா நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், மூலா நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுமே பார்த்தீங்கன்னா பரிகாரம் பண்ணிக்கணும். உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இன்னொரு நட்சத்திரமான கிருத்திகை, சூரியனோட நட்சத்திரங்கள், இதில் பிறந்தவங்களும் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். இந்த சந்திரகிரகணத்தப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து எந்த தேவதா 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 உபாசனை, அதாவது எந்த சுவாமி ரொம்ப பிடிக்குமோ அந்த சுவாமி மூலம் ஏற்படக்கூடிய ஜபங்கள் நிறைய நீங்கள் பண்ணிங்கன்னா அதுக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கிரகண நேரங்களப்போ கிரகண நேரங்களப்போ உங்களுக்கு இந்த எந்த மணி வச்சுருக்கீங்களோ அந்த ஐம்பத்தி நாலு கவுண்ட்டு, நூற்றி எட்டு கவுண்ட்டெல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி கவுண்ட் வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்த சுவாமி உங்களுக்கு பிடிக்குமோ அந்த சுவாமியோட காயத்ரியோ இல்லை மூல மந்திரமோ சொல்லலாம். சரிங்களா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விநாயகரோட ஸ்லோகங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஓம் ஏகதந்தாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயா, இது வந்து காயத்ரி சொல்லலாம். ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித்த மம சங்கடம் நிவாரய நிவாரய ஹும்பட் ஸ்வாஹா. எந்த சங்கடமாக இருந்தாலும் இந்த மந்திரம் ஜபம் பண்ணும்போது இந்த சங்கடங்கள் கட்டாயம் நீங்கிடும் விநாயகர் விநாயகர் பெருமான் அருளால். எல்லாத்துக்குமே முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் அவர் வழிபாடு பண்ணிவிட்டு எந்த விஷயங்கள் தொடங்கினாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ரொம்ப பிரச்சனைகள் ஏதாவது இருந்து அதுக்கு வழக்கை வழக்கை சந்திக்க போகிறீங்க, முக்கியமான நபரை சந்திக்க போகிறீங்க அப்படின்னா என்ன, ஒரு பக்கத்தில் இருக்கிற அருகாமையில் இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு மூணே மூணு தேங்காய் சூறக்காய் விட்டுட்டு நீங்கள் போயிட்டு வாங்க, எல்லா காரியமும் ஜெயமாகும். எப்போவுமே என்ன கஷ்டம் வந்தாலும் நாமஸ்மரணம் பண்ணிகிட்டே இருங்க. நாம ஜபம் வந்து நாம ஜபத்துக்கு இருக்கிற ஒரு சிறப்பான ஒரு வழிபா சிறப்பு சிறப்பு என்னென்னா, எத்தனையோ பூஜைகள் பண்ணாலும் சரி, எத்தனையோ வேதங்கள் படித்து ஹோமங்கள் பண்ணி எல்லாமே பண்ணாலும் சரி, அதுக்கு எல்லாமே பலன் உண்டு. ஆனால் நாமஸ்மரணைக்கு வந்து தனிப்பட்ட பலன் உண்டு. உங்கள் உடம்பு உடம்பு உடம்பையே வந்து ஒரு ஃபோர்ஸ் வந்து ஒரு ஆறான்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து அப்படியே க்ரியேட் ஆகும் உங்கள் உடம்புல. நாமஸ்மரணம் ஓம் நம சிவாய அப்படின்னு, ஓம் நமோ நாராயணா, ஓம் துர்காதேவி நமோ நமக, உங்களுக்கு எந்த சுவாமி பிடிக்குதோ ஓம் மகாலட்சுமி நமக, யார் என்ன சொல் எந்த எந்த சுவாமியை நோக்கி நீங்கள் தவம் பண்ணணும் ஜபம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மந்திரங்கள் உங்களுக்கு கட்டாயம் வந்து சித்தி ஆகும்போது உடல்நிலை மாற்றம் ஏற்படும், முகத்தில் தேஜஸ் ஏற்படும், வாக்கு வன்மை ஏற்படும், உங்களுக்கு தேவையான விஷயங்கள் தானாகவே நடக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.